வணக்கம். நான் இன்னைக்கு ஆன்மீகத்த பத்தி நான் எதுவுமே பேச விரும்பல. எனக்கு வந்து ரிதன்யா அப்படிங்கிற அந்த பொண்ண பத்தி தான் பேசணும்னு எனக்கு தோணிட்டே இருக்கு. ஏன்னா, எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா, அந்த பொண்ண பத்தி நெறைய பேர் நெறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது மனசளவுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது பொண்ணா இருந்து அந்த வீடியோ அந்த பொண்ணு பேசுற ரெக்கார்ட்லாம் பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. அதோட வீடியோஸ ஒவ்வொன்னும் பார்க்க பார்க்க மைண்டு உண்மையிலேயே சொல்றேன், நீங்க பார்த்துட்டு இருக்கிற பெண்கள் அனைவருக்குமே இத நான் ஒரு பதிவா சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்த வந்து நெறைய பெண்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ரிதன்யா மாதிரி ஒரு பொண்ணு. நெறைய பேரு வந்து இன்னும் வரதட்சணை, செக்ஸ் டார்ச்சர் இந்த மாதிரி நெறைய விஷயத்த அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தயவு செய்து தவறான முடிவ மட்டும் யாருமே எடுக்காதீங்க. ஏன்னா, அந்த ரிதன்யாங்கிற பொண்ணு தன்னைத்தானே மாச்சிக்கிட்டு அப்படின்னா, தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு அவ்ளோ கொடுமை, அவ்ளோ கஷ்டத்தை இருக்க போய் தாங்க அந்த பொண்ணு தன்னையே ஒரு கொலை பண்ற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிச்சு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து இவ்ளோ கஷ்டத்தை அனுபவிச்சு, தான் அப்பாக்கு வந்து WhatsAppல ஆடியோ கால் பேசி அந்த மாதிரி அனுப்பி, அது ரொம்ப கொடுமைங்க. அந்த வீடியோ அந்த ரெக்கார்ட்லாம் கேட்கும்போது மனசுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. இத பத்தி நான் பேசணும் அப்படிங்கிறது வந்து என்னால முடியல. ஏன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் எங்க அப்பாவுக்கு வந்து 3வது பொண்ணு. எங்க அப்பா என்ன ரொம்ப செல்லமா வளர்த்துருந்தா. அப்படிங்கும்போது அந்த பேசின வாய்ஸ் கேட்க கேட்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்க அப்பா எவ்வளோ செல்லமா வளர்த்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து என்ன கஷ்டத்த அனுபவிச்சதுனால, தான் அம்மா, அப்பாவெல்லாம் விட்டுட்டு போற அளவுக்கு அந்த பொண்ணு மனசு வந்துச்சு அப்படிங்கிறத நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாருமே ஈஸியா சொல்லிருவாங்க, "நீ தைரியமா இருந்திருக்கணும். நீ தன்ன தானே தற்கொலை பண்ணிக்கிட்டது வந்து தப்பு. அந்த பொண்ணு அம்மா, அப்பாவ யோசிச்சிருக்கலாம்" அப்படின்னு. அப்படி இல்லங்க. அந்த பொண்ணு பாவங்க. அது என்ன அளவுக்கு சொல்ல முடியாத கஷ்டத்த அனுபவிச்சது அப்படிங்கும்போது, அது ரொம்ப கொடுமைங்க. அது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். வெளிய சொல்ல முடியாத எவ்வளவோ பிரச்சனைய அது அனுபவிச்சிருக்குங்க. அதனால தாங்க அது அந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு தன்னைத்தானே கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா, இத வந்து எந்த பொண்ணும் சரி, நீங்க இந்த மாரி கஷ்டத்த அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, தயவு செய்து தற்கொலை அப்படிங்கிறது ஒரு தீர்வே கிடையாதுங்க. யாருமே அத பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டோ, உங்க மாமனார், மாமியார் யாராவது இருக்காங்க, கொடுமைப்படுத்துற இதுல இருக்காங்க அப்படிங்கும்போது, தயவு செய்து இந்த பொண்ணோட அம்மாவும், அப்பாவும் பேசுற வீடியோஸ நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற எண்ணமே வராதுங்க. ஏன்னா, உங்கள இவ்ளோ நாள் பெத்தெடுத்து, உங்கள நல்லபடியா கட்டிக் குடுத்து, நீங்க நல்லா இருக்கணும்னு நெனச்ச அம்மா, அப்பாக்கு வந்து நீங்க உங்கள விட்டுட்டு போணும் அப்படிங்கிறது யாரோ புதுசா இப்போ கல்யாணம் ஆகி நம்மள கட்டிக் குடுத்தவங்க யாரோ ஒருத்தங்க தவறா இருக்காங்கங்கிறதுக்காக நம்ம ஏங்க அம்மா, அப்பாவ நம்ம இது பண்ணணும்? அம்மா, அப்பாவ நம்ம விட்டு குடுக்கவே கூடாதுங்க இந்த இடத்துல. ஆனா, அந்த பொண்ணு எவ்ளோ கொடுமைய அனுபவிச்சிருக்கும் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு மட்டும் தாங்க தெரியும். நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோஸ் குடுத்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து இப்படி பண்ணது தப்பு. இந்த பொண்ணு அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு.
அந்த பொண்ணோட இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தாங்க தெரியும். அது தன்னைத்தானே இது பண்ணுற அளவுக்கு ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு எவ்வளோ கொடுமையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்குங்கிறத. அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து எந்த பொண்ணும் சரி, நீங்கள் தைரியம் இல்லாட்டாலும் சரி, ஒரு செகண்ட் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகள் இல்லை அம்மா அப்பா இருக்காங்கன்னா உங்கள் கட்டி கொடுக்குற வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தயவு செய்து அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லுங்கள். அம்மா அப்பா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வந்து நீங்கள் தனியாக இருந்து வாழுங்க. அம்மா அப்பா சொல்லிட்டு போகிறாங்க, இல்லை அம்மா அப்பா கிட்ட அடம் பிடிச்சி நீங்கள் அந்த வீட்டிலேயே இருந்துக்கோங்க. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் தற்கொலை அப்படிங்கிற ஒரு முடிவை மட்டும் எடுக்கவே செய்யாதீங்க. அது வந்து நீங்கள் இல்லை, உயிரோட இருக்கிற அம்மா அப்பாவை நீங்கள் கொலை பண்ணுறதுக்கு சமம்ங்க. ஏன்னா அவங்களோட வேதனை வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஈஸியாக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாருங்க. ஆனால் உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தாங்க பிள்ளை. புருஷனுக்கு ஒரு ஆம்பளைக்கு வந்து மனைவி போயிட்டா அப்படின்னா 10 மனைவி கூட கெட்டுற அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க. அவங்க என்னமும் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் பெத்த தாய் தகப்பனுக்கு நீங்கள் ஒன்று மட்டும்தாங்க பொண்ணு. அப்படிங்கும்போது தயவு செய்து நீங்கள் 1000 கஷ்டத்தில் இருந்தாலும் உங்கள் அம்மா அப்பாவை மட்டும் யோசிச்சு பாருங்கள். உங்களை இத்தனை வயசில் இத்தனை வருஷமாக உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சவங்க, நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி பெற்றோர்களாகிய நீங்களும் சரி, உங்கள் பொண்ணு வந்து வீட்டிலோட கஷ்டத்தை சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து சொல்கிறேன், அவங்க பொண்ணுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லி காது கொடுத்து கேளுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு அப்படின்னு சொல்லாதீங்க. பொண்ணை கெட்டி கொடுத்தோம் அப்படின்னா, தாரவாத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கும் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும், இனி உன் ஹஸ்பண்ட் தான் உனக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா எங்களை மாதிரி பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும், அம்மா அப்பா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நீதாம்மா அதில் அனுசரித்து போகணும், எவ்வளோ கொடுமை பண்ணாலும் சரி உனக்கு அவன்தான் புருஷன் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து பொண்ணுக்கிட்ட அந்த நெகட்டிவான வார்த்தைகளை தயவு செய்து எந்த பெற்றோர்களும் பேசாதீங்க. நீங்கள் ஆசையாக கிளி மாதிரி வளர்த்த பொண்ணுங்க, இந்த மாதிரி பொண்ணை ஒரு கொடுமைக்கார புருஷன் வந்து உங்களை கெட்டி கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் கெட்டி கொடுத்துட்டு அந்த பொண்ணு கஷ்டத்தை அனுபவிக்க அப்படின்னா நீங்கள் தயவு செய்து என்ன ஏதுன்னு கேளுங்க, என்ன ஏதுன்னு விசாரிங்க. அப்படி இல்லையா பொண்ணை கூட்டிட்டு வாங்க. நீங்கள் வந்து அந்த பொருள் வந்து பாதி அந்த பொண்ணோட ஆயுசு காலத்துக்கு பாதி நீங்கள் வளர்க்கணும், பாதி ஆயுசு காலத்துக்கு வந்து ஆண்கள் கட்டி கொடுத்த புருஷன் வீட்டில் வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து கல்யாணம் ஆகி அந்த புருஷன் வீட்டில் அந்த பொண்ணு தன்னோட அடுத்த லைஃப்பை அடுத்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் தனக்கு ஒரு குழந்தை பிறந்து குடும்பமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி அந்த பொண்ணு வந்து கஷ்டத்தை அனுபவிக்க அப்படின்னா அப்படிப்பட்ட புருஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துருங்க. தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து பொண்ணுங்க கிட்ட, உங்களோட பொண்ணுங்க கிட்ட நீங்கள் கேளுங்க, எம்மா உன் புருஷன் எப்படி இருக்கான், கட்டி கொடுத்த இடத்துல பொண்ணு நல்லா இருக்காளா, அதுவும் புதுசாக கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் தயவு செய்து கேளுங்க. நீங்கள் என்னம்மா அனுபவிக்க, நீ எதனால அப்பா அம்மா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட சொல்லு. ஆனால் தயவு செய்து நீ அனுசரித்து தான் வாழணும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், மாமனார் மாமியார் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தயவு செய்து அந்த பெண்கள் வாழ்க்கையிலே புகுட்டாதீங்க. அது ரொம்ப தப்புங்க. ஏன்னா ஏன்னா ஒரு சில பெற்றோர்கள் மட்டும்தாங்க அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆவுன்னா பிரச்சனைனா உடனே இவ அப்பங்காரன் கூட்டிகிட்டு வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி பொண்ணை பெற்றவங்களை போய் தப்பாக பேசுகிறாங்க. அப்படி கிடையாதுங்க. பெற்றவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் பொம்பளை பிள்ளையோட லைஃப் என்ன, அது எவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற பெண்கள் வந்து அவங்களோட அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால சொல்கிறேன், ஒரு சில பெற்றோர் வந்து நீ அனுசரித்து தான் போகணும் அப்படிங்கிற வார்த்தையை பெண்கள் கிட்ட சொல்லாதீங்க. ஏம்மா உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தயவு செய்து நீ என்கிட்ட சொல்லு, நான் உன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசுகிறேன். அதையும் மீறி முடியலையா அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துருங்க. தயவு செய்து இந்த தற்கொலை அப்படிங்கிற தவறான எண்ணங்களை கொண்டுட்டு வந்து உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்காதீங்க. அது நரக வேதனை அந்த அம்மா அப்பாவுக்கு. தயவு செய்து அந்த முடிவு யாரும் நீங்கள் எடுத்துடவே செய்யாதீங்க. அது மிகப்பெரிய கொடுமை. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் சரியில்லையா, மாமனார் மாமியார் சரியில்லையா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணி அவங்களால வாயால் சொல்லி பாருங்க, என்னால் முடியலை, நீங்கள் இப்படிலாம் ரொம்ப கொடுமையை அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லி பாருங்க. அவங்க இன்னும் மாறலையா, தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வந்து அம்மா அப்பா கூட இருங்க. அம்மா அப்பா கூட இருக்கிறது அவ்வளோ பெரிய இதுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சு தான் இருக்கணும் அப்படிங்கிறது எந்த விஷயத்துலையும் கிடையாதுங்க. தயவு செய்து தற்கொலை அப்படிங்கிற தவறான முடிவை யாருமே எடுக்காதீங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆன்மீக விஷயத்த நிறைய விஷயம் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னோட அனுபவம், என்னோட தனிப்பட்ட முறையில் நான் ஒரு விஷயம் பேசுகிறேன் அப்படின்னா, ஒருத்தங்க அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சாங்களோ அந்த ஆன்மா வந்து இறந்ததுக்கு அப்புறம் இன்னும் அதையே நினச்சிக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த ஆன்மாக்கு வந்து அதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க வந்து அவங்களோட ஆயுசு காலம் 80 வயசு இருக்குது அப்படிங்கும்போது அவங்க 30 வயசுல இறந்துட்டாங்கன்னா மீதி 50 வயசு வரைக்கும் தன்னை தானே இந்த ஆன்மா அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், ரொம்ப கொடுமையை அனுபவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து யாரும் தற்கொலை அப்படிங்கிற மாதிரி தவறான முடிவை எதுவுமே எடுக்காதீங்க. கடவுள் இருக்காரு, நமக்கு எப்போவுமே பாசிட்டிவாக நிறைய விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ஏன்னா ரிதன்யா அந்த பொண்ணு கொடுமையை அனுபவிச்சு அந்த மாதிரி இறந்துருக்கு. அது மட்டும் இல்லை, அதை பற்றி நிறைய பேர் வந்து தவறான கருத்துக்களை நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு அந்த வார்த்தைகள் சொல்ல கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மாமனாரும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தப்பு பண்ணுற மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த பொண்ணு இறந்துருச்சுன்னு சொல்லி, அதுவும் ஒரு பெண் பிள்ளை இறந்துட்டுன்னு சொல்லி அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நிலைமையில இறந்து போன அந்த பொண்ணை போய் உன் மாமனார் கூட சம்மந்தப்படுத்தி ரொம்ப தேவையில்லாமல் அந்த வீடியோஸ்லாம் போடாதீங்க. என்னோட தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட கருத்து. ஏன்னா பாவம் அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. ஆனால் அந்த பொண்ணை போய் கொச்சப்படுத்தி 70 நாள் மாமனாரும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றின்னு ரொம்ப தவறான கொச்சையாக இருக்குது அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு. பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என்ன டார்ச்சர் அனுபவிச்சதுன்னு அதுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே சொல்ல முடியாமல் அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க. அதனால தேவையில்லாமல் அந்த பொண்ணோட பேரை கெடுக்காதீங்க, அந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்காதீங்க. அந்த பொண்ணோட ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் வேண்டிக்கோங்க. அந்த பொண்ணு இறந்தது பெரிய இழப்பு தான் அவங்க அம்மா அப்பாவுக்கும் நமக்கும். எங்கே இருக்குது அந்த பொண்ணு அப்படிங்கிறதே இது வரைக்கும் தெரியாமல் இருந்ததுக்கு அந்த பொண்ணு வந்து இறந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெண்கள் வந்து இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத உலகத்துக்கு வந்து காட்டிட்டு போன மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் தற்கொலை தீர்வல்ல அப்படிங்கிறதுக்கு இந்த பொண்ணு ஒரு உதாரணம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த ரிதன்யாங்கிற பொண்ணை தவறான கோலத்தில் தயவு செய்து பேரை கெடுக்காதீங்க. அந்த பொண்ணு பாவம், அந்த பொண்ணு என்ன கஷ்டத்தை அனுபவித்து செத்துருக்குங்கிறது அதுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் யாரும் தவறான இதை பண்ணாதீங்க. நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். சில பெற்றோர்கள் வந்து பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அதை கட்டி கொடுத்த இடத்துல கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த அந்த பையன் கூட வாழ வேண்டாம், என் பொண்ணு என் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தான் கூட வச்சுக்கிட்டாலும் இந்த சமுதாயம் என்ன சொல்லுதுங்க, வாழா வெட்டியாக அந்த வீட்டில் வந்து இருக்கா, என்னதான் ஆயிரம் இருந்தாலும் பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல வாழணுங்க, அதை விட்டுட்டு இப்படி அப்பங்காரன் கூட்டிகிட்டு வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லி அந்த பெத்த தாய் தகப்பனையும் அந்த பொண்ணையும் கஷ்டப்படுத்தி அந்த வார்த்தையை சொல்லியும் பேசுது இந்த சமுதாயம். தான் கூடயே வச்சுக்கிட்டாலும் அந்த பொண்ணு வாழா வெட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தன்னோட தாய் தகப்பன் அந்த முதல்ல கட்டி கொடுத்த மாப்பிள்ளை சரியில்லைன்னு சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒரு புருஷனை விரட்டி விட்டா இப்போ இன்னொரு புருஷனுக்கு ரெடி ஆயிட்டா அடுத்த புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியும் பேசுது சமுதாயம். கட்டி கொடுத்தவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தனியாக இருந்தாலும் திட்டுது சமுதாயம், அப்பா அம்மா கூட இருந்தாலும் திட்டுது. அதே மாதிரி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதை தனியாக இனியாவது நம்ம நல்லபடியாக வாழலாங்கிற ஒரு தைரியத்தில் வாழும்போது அதையும் திட்டுதுங்க இந்த சமுதாயம். ஒரு பெண்கள் வந்து எப்படி தான் இருக்கணும்? இதே மாதிரி ஒரு பெண்கள் வந்து சமுதாயத்தில் வந்து தனியாக புருஷனை விட்டு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட லைஃப் வேணாம் அப்படின்னு அம்மா அப்பாவுக்கு கஷ்டத்தை கொடுக்காம தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சாப்பாட்டுக்கு அது கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வேலை பார்த்தாலும் அப்பவும் இந்த சமுதாயம் என்ன சொல்லும் தெரியுமா, புருஷனை விட்டுட்டு தனியாக வந்து இருக்கா பாரு, இப்போ என்ன வேலை பார்க்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட கேரக்டரையே சம்மந்தப்படுத்தி சந்தேகப்பட்டு அந்த பொண்ணையும் பேசுதுங்க இந்த சமுதாயம். அதாவது நான் சமுதாயம் அப்படின்னு சொல்கிறது வந்து மக்களாகிய ஒரு சில பேரை மட்டும்தாங்க. ஏன்னா அந்த ஒரு சில பேர் வந்து பெண்களோட கஷ்டத்தை அறிஞ்சு அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் திட்டுவாங்கங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் திட்டுவாங்க, அப்பா அம்மா கூட வந்து இருந்தாலும் திட்டுவாங்க, அல்லது அம்மா அப்பா கஷ்டம் கொடுக்க கொண்டாலும் தனியாக இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி அது முன்னேறி வந்தாலும் அந்த பொண்ணு சமுதாயம் திட்டதாங்க செய்யுது. அந்த பொண்ணை வந்து என்ன மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லுது இந்த சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலை. இன்னும் ஒரு சில பேர் வந்து பெண்களை வந்து இப்படி தவறாக சித்தரித்து சித்தரித்து அந்த பொண்ணோட லைஃபே இதாகி அந்த பொண்ணு வாழவே பிடிக்காம தாங்க தற்கொலை பண்ணுது. ஒரு செய்து எந்த பெண்களும் தற்கொலை அப்படிங்கிறதெல்லாம் பண்ணவே செய்யாதுங்க.
எவன் என்ன சொன்னாலும் சரி, இந்த வாழ்க்கை வந்து உங்களோடதுங்க. யாரும் வந்து உங்கள் லைஃப்பில் கூட வந்து நிற்க போகிறதில்ல. நீங்கள் மட்டும்தான் அந்த லைஃப்பை வாழ போகிறீங்க. நீங்கள் சொல்கிற அக்கம் பக்கத்தினர் அந்த 4 பேர் சுற்றி சுற்றி பேசுவாங்க தெரியுமா, அந்த 4 பேர் வந்து உங்கள் லைஃப்பை வாழ போகிறதில்ல. நீங்கள் மட்டும்தான் வாழ போகிறீங்க. உங்களுக்கு அந்த லைஃப் பிடிக்கலையா, தயவு செய்து அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துருங்க. அல்லது தனியாக நீங்கள் ஒரு தொழில் பண்ணி முன்னேறதுக்கு உண்டான திறமை பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதை விட்டுட்டு தற்கொலை அப்படிங்கிறத தயவு செய்து எடுக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா நானும் 2 அக்கா, நான் 3வது பொண்ணு. அந்த மாதிரி எங்கள் அப்பா அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால் பெத்த தாய் தகப்பனுக்கு வந்து அந்த கஷ்டத்தை கொடுக்காதீங்க. அது மிகப்பெரிய கொடுமைங்க. நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு அது பாட்டுக்கு போயிடுச்சு. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி அது செத்து போச்சு. ஆனால் பாவம் மீதி இருக்கிற லைஃப்பை அந்த ஒரே பொண்ணை வச்சிருக்கிற அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். 10 பிள்ளைங்க இருந்தாலும் 10ல் 1 இல்லை அப்படிங்கும்போது கூட அவங்க மனசு எவ்வளோ சங்கடப்படுங்கும்போது, ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணும் இப்போ இல்லை, ஆசை ஆசையாக வளர்த்து கிளியை வளர்த்து குரங்கு கிட்ட கொடுத்த மாதிரி அந்த லைஃப் இப்படி போயிருச்சிங்கும் போது அந்த பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் அணு அணுவாக டெய்லி சித்திரவதையை அனுபவித்து செத்துட்டு இருப்பாங்க. தயவு செய்து எந்த பெண்ணும் சரி, உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்ததா அந்த அம்மா அப்பா பேசின வீடியோஸை போய் தயவு செய்து கேளுங்க. அவங்க அழுற அழுக, பெண்களாகிய நீங்கள் உங்கள் அம்மா அப்பா மேலே உண்மையான பாசம் இருக்கும்போது அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த தவறான எண்ணங்கள் எதுவுமே வராதுங்க. பாவங்க அந்த அம்மா அப்பா. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ப்ளீஸ் தயவு செய்து தற்கொலை அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருந்து தயவு செய்து வெளியே வந்துருங்க. அது வேணாங்க. நம்ம குடும்பத்துக்கு தைரியமாக இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கடவுள் நமக்கு கொடுப்பாரு. அதனால தவறான எந்த முடிவும் எந்த பெண்களும் எடுக்காதீங்க. வாழ்ந்து காட்டலாம், சாதிச்சு காட்டலாம். நம்ம வந்து இப்போ இடையில வந்த லைஃபுக்காக நம்ம இருந்துட்டு வந்த அம்மா அப்பாவை ஏங்க நம்ம காயப்படுத்தணும், எதுக்கு கஷ்டப்படுத்தணும்? அவன் நல்லா தாங்க இருப்பான், அடுத்த லைஃப்பை போய் வாழ்ந்துக்கிட்டு நம்ம ஏங்க கஷ்டப்படணும்? அதெல்லாம் தயவு செய்து அந்த முடிவை எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு சில பேர் இன்னும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ பேசுகிறேன். நன்றி.